நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்த தளத்தில் தொடர்ச்சியாக மலர் தீர்வுகளை பற்றி, மலர் தீர்வுகள் மனித குலத்தின் நிரந்தர தீர்வுகள் அப்படின்னு வச்சுக்கலாம். மலர் தீர்வுகள் மருந்து கூட கிடையாது, தீர்வு முறை. மருந்துனா சாப்பிட்டுட்டு விட்டுறது, தீர்வுனா ஒரு தடவை கொடுத்துட்டோன்னா அதுக்கப்புறம் காலாகாலத்துக்கும் தேவைப்படக்கூடிய விஷயமாக இருக்காது. அந்த மாதிரி நம்ம இந்த சேனலில் நம்ம கடைசியாக, அதாவது முழுமையான நிறைவான ஒரு பகுதியாக ஸ்வீட் செஸ்னட்டு நம்ம பதிவு போட்டிருக்கோம். அதாவது பேரருளின் மீட்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டு முடிச்சிருக்கோம். நம்ம இந்த தளத்தில் என்ன சொல்ல வரோம்னா, இம்பேஷன்ஸ் முதல் ஸ்வீட் செஸ்னட் வரை அந்த வழியாக செல்லும்போது மிகப்பெரிய மாற்றங்களை அந்த மலர்த்தீர்வுகள் கொடுத்துட்டு வருதுன்ற சொல்லியிருக்கோம். அதன்படி பார்க்கும்போது மனநிலை இருப்பவர்களுக்கு அந்த மனநிலை மாறுவதும், மனநிலை இல்லாதவர்களுக்கு அந்த மனநிலை உருவாகி அந்த மலர்கள் தீர்வுகள் எடுக்கும்போது அது இல்லாமல் போவதும் பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்கும்போது மனநிலைகளே வந்து நாம் கிடையாது, அது வந்து ஒரு நிலை. ஒரு நிலை அப்படின்னா ஒரு ஸ்டேட். அந்த ஸ்டேட்டு அடுத்து மாறக்கூடியது, மாறிடும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு. இதுவும் கடந்து போகும் அப்படின்னா எல்லா நிலையும் கடந்து போகும். நாம் மிகப்பெரிய அழகு உடையவர்களாக இருந்தால் அதுவும் கடந்து போயிடும், அதிகாரம் உடையவர்களாக இருந்தால் அதுவும் கடந்து போயிடும், மிகப்பெரிய செல்வ செழிப்பாக இருந்தாலும் அதுவும் கடந்து போகும், வறுமை இருந்தால் அதுவும் கடந்து போகும், நோய் இருந்தால் கடந்து போகும். நம் உடலை கடந்து தான் செல்ல வேண்டும். உடலை கடப்பது என்பது நம் உடலை விடுதல். விடுதல் என்பது கூட பார்த்திங்கன்னா ஒரு கிரேஸ்ஃபுல்லாக ஒரு இசைவோடு இசைந்து பிரபஞ்ச இசைக்கு இணைந்து நம் உடலை விட வேண்டும். நிறைய பேர் அந்த இறப்பை பற்றி மிகப்பெரிய பயம் இருப்பதாலே வாழ்வு சாத்தியம் இல்லாமல் இருக்கிறது. அதனால் இந்த தளம் இறப்பை முதலிலும் வாழ்வை இரண்டாவதாகவும் நிரந்தரமானதாகவும் வைக்கிறது. ஏன் அப்படின்னா, யார் ஒருவர் இறப்பை பற்றி மிக தெளிவான விஷயங்களை தெரிந்து கொண்டார்கள் என்றால் அவர்கள் வாழ்வது அவர்களுடைய வாழ்வு கொண்டாட்டமாக இருக்கும். இறப்பை பற்றி அப்படின்னும் போது நாம் அதை பற்றிய தெளிவு அப்படின்றது என்னென்னா, இறப்பை பற்றிய தெளிவு நம்மை நோக்கிய பயணம் மட்டும்தான் தர முடியும். தியானம் மட்டும்தான் தர முடியும். தியானம் என்பது தற்காலிக மனம் அழிதல். தியானம் என்பது தற்காலிக துன்பத்திலிருந்து விடுபடுதல். தியானம் என்பது தற்காலிக இறப்பு. இறப்பு என்பது நிரந்தரமான மன அழிப்பு. இதுதான் வித்தியாசம். மனம் இல்லாத நிலை, மனம் இல்லாத நிலையில நம்ம தியானத்தில் மனம் இல்லாத நிலையில இருப்பதும் இறந்தவர்களுக்கு மனம் இல்லைன்றதும் நமக்கு நல்லா புரியும், நமக்கு தெரியும். அப்போது யார் ஒருவர் தியானத்தில் ஆழ்ந்து செல்கிறாரோ, யார் ஒருவர் மலர்களை நுட்பத்தை உள்ளே தெரிந்து மலர்களும் தேவையற்றது, மலர்களும் ஒரு கட்டம் வரைக்கும் தான் தேவை என்று உணர்கிறார்களோ, நான் மட்டுமே போதுமான என்று உணர்கிறார்களோ, தியானத்தன்மையில் தியானத்தில் உள்ளே சென்று அவர்களுக்கு இறப்பை பற்றிய பயம் இருக்காது. அவர்கள் எப்பொழுதும் ஆனந்தமாகவும் அருள் பொழியக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால தான் நம்ம இந்த டைட்டிலே வச்சிருக்கிறோம், அருள் ஆனந்தம். எப்படின்னு பார்த்தா, ஆனந்தம் முதல்ல அப்படி உலகத்தில் வந்தால் நான் மீண்டும் பிறந்து விட்டேன். Impatience, I am patient. Patient அப்படின்னா, பேட்டன்ட் அப்படின்னா நான் ஆனந்தமாக இருக்கிறேன். அமைதியாக இருக்கும்போது ஆனந்தமாக இருக்கும், அதுதான் ஆனந்தம், இம்பேஷண்ட். முழுமை பெற்றேன் அப்படின்னா அருள். இது வந்து உலகத்தில் நம்ம பிறந்தது போது ஆனந்தம். நான் என்னை பெற்ற பொழுது, தியான நிலையில் உச்ச நிலையில் அடைந்த போது, இரவா வரம் பெற்ற பொழுது, இரவா வரம் என்பது நான் இந்த உடல் அல்ல, எப்போதும் எல்லா காலங்களிலும் இருந்து கொண்டே இருந்தவன், எப்போதும் இருப்பவன். நான் ஒரு ட்ரெயினில் ஏறினா ஏறுறதுக்கு ஒரு டைமும் இறங்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கிற மாதிரி இந்த உடலில் ஏற்றுக்கொண்டே, இந்த உடலை ஏற்றுக்கொண்டது ஒரு டைமும், இந்த உடலை விடுவது ஒரு டைம், ஒரு பயணம். இந்த உடல் என்பது ஒரு பயணம், ஒரு வாகனம், ஒரு தோணி. எந்த அளவில் எனக்கு இந்த உடல் முக்கியம் என்பதை அறிந்து கொண்டு என் மனம் கடந்து என் உயிரில் கலந்து நான் எல்லாமாக இருப்பேன் அப்படின்றது தான் ஆனந்தம். முதல்ல நான் பிறந்துட்டேன், மகிழ்ச்சி தான், நான் முழுமை அடைவேன் அப்படின்றது. பிறந்துட்டேன் முதல் முழுமை அடைவேன் என்பது ஸ்வீட் செஸ்னட். இன்னொரு வகையில் பார்த்தா, நான் முதலில் பிரம்மமாக இருந்தேன், அருள் முதல்ல.
அப்புறம் மேலேருந்து கடந்து வந்து பல பல விஷயங்களை ஸ்டேஜஸை கடந்து வந்திருக்கேன். பஞ்சபூதங்களை உயிரினங்களை கடந்து இப்போ மனமாக இருந்து அந்த அருள் நிலையில் இருந்த நான் ஆனந்த நிலையை பார்க்கிறேன். இம்பேஷன்ஸ், ஸ்வீட் செஸ்னட் முதல் இம்பேஷன்ஸ் வரை ஒரு சர்க்கிள், அது ஒரு சுழியம், தொடங்கிய புள்ளியிலே முடித்தல். எப்படி உலக பிறக்கும் போது நமக்கு தெரியல ஆனந்தம், பிறந்துட்டோம், மீண்டும் பிறந்து விட்டோம் என்பது பரமானந்தம். அரிது அரிது இந்த உடலோடு உயிரோடு எல்லாம் பெற்று வாழ்தல் அரிது. அப்போ ஆனந்தம் இம்பேஷன்ஸில். அதே விஷயம் நான் முழுமை அடையும் போது ஸ்வீட் செஸ்னட் ஒரு நிலை. அதுக்கப்புறம் ஸ்வீட் செஸ்னட்லன்றது இந்த பிரபஞ்சம் உருவான நிலை என்பது அருளின் நிலை. அருளிலிருந்து வந்து ஆனந்தம். அதனால தான் அருளானந்தம்னு போட்டிருக்கோம். அருளானந்தம் அப்படின்னா நான் இந்த உலகில் அருளும் ஆனந்தமாக இருக்க, பிளிஸ்ஃபுல் ஸ்டேட், பிளிஸ்ஃபுல் எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அருளும் ஆனந்தமாக பெறுவதற்கு அந்த இம்பேஷன்ஸ் ஸ்வீட் செஸ்னட்டும் ஸ்வீட் செஸ்னட் இம்பேஷன்ஸும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒரு மனிதனுக்கு ஆனந்தமும் அருளும் இருந்தால் அவனுக்கு வாழ்க்கையில் எதுவுமே தேவை. இறை அருளும் பூர்த்தியான பிறகு ஆனந்தமும். ஆனந்தம் என்பது ஆன்மாவிலிருந்து வரக்கூடிய ஒரு மகிழ்வு, ஆன்மாவிலிருந்து வரக்கூடியது. புலன்கள் மூலமாக வரக்கூடியது களிப்பு, மனம் மூலமாக வரக்கூடியது மகிழ்வு, ஆன்மா மூலியமாக வரக்கூடியது ஆனந்தம். இப்போ நிறைய நேரத்தில் நம்ம வந்து அந்த களிப்பில் தான் போயிட்டுருக்கு, அதனால் டிஸ்டர்பன்ஸும் தொந்தரவும் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸில், இந்த அருளானந்தம் காம்பினேஷனில் முதலும் முழுமையும், முழுமையும் முதலும் ரெண்டும் ஒன்று தான். முழுமை இருக்கிற பாயிண்ட்லேயே தான் முதல் துவக்கம் இருக்குது, துவக்கம் இருக்கிற பாயிண்ட்லேயே தான் முழுமை இருக்குது. நீங்கள் யார் என்று நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுற பாயிண்ட்லேயே தான் நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அது இந்த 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 கட்டத்தில் நம்ம இந்த முழுமையில் ஒரு ஆரம்பித்து ஒரு முழுமை நிலைக்கு, இம்பேஷன் தான் ஆரம்பித்து முழுமை நிலைக்கு எடுத்துகிட்டு வந்து நிறுத்திருக்கோம். ஸ்வீட் செஸ்னட் அப்படி ஸ்வீட்டாக, அதுதான் அருளானந்தம். ஸ்வீட்டுன்றது வந்து இனிமை. அதுக்கு கரெக்டான வார்த்தைன்னா ஆனந்தம் மட்டும் இல்லாமல் அருளும் சேர்ந்த ஒரு தெய்வீகமான ஒரு அருளும் ஆனந்தமும் பெற்ற ஒரு நிலை தான் இந்த IS combination. Is இங்கிலீஷில் ஈஸ் சொல்லுங்க. ஈஸ்னா IS அப்படின்னா இருத்தல், சும்மா இருத்தல், அருளோடு இருத்தல். சும்மா இருத்தல்ன்றதுலேயே அருளும் ஆனந்தமும் கலந்துருக்கும். அதனால் அந்த பழைய கிளாஸில் இருக்கிற ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கிளாஸ் போட்ட பதிவுகளை வந்து நாம் வந்து அருளானந்தமாக அந்த முழுமை பெற்ற நிலையில் இதை முடிக்கிறோம், முழுமை அடைகிறோம், நிறைவு செய்கிறோம் அந்த IS காம்பினேஷனில். எப்போனா ஒரு தடவை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டில் உட்காந்து நீங்கள் ஒவ்வொரு காம்பினேஷனும் ஒவ்வொரு விதமாக ஒர்க் பண்ணோம். நீங்கள் தேர்ந்தெடுங்க. நம்ம நிறைய வச்சுருக்குறோம் வீட்டில். பெரிய ஹோட்டல்லாம் போனோம், இல்லாட்டி கல்யாணத்துக்கு போகிறோன்னா நிறைய பலகாரங்கள், நிறைய உணவுகள் இருக்கும்போது நாம் விருப்பப்பட்டதை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துக்கிற மாதிரி, உணவு உட்கொள்கிற மாதிரி, ஆனந்தம் அடைகிற மாதிரி, மகிழ்ச்சி அடைகிற மாதிரி நாம் இருக்கிற காம்பினேஷன்ஸில் உங்களுடைய மனநிலைக்கு ஒத்தவாறு நீங்கள் எடுத்து காம்பினேஷனை வச்சுங்க. பரபரப்பே ஆக வேண்டாம். இந்த is combination அந்த பரபரப்பத்தெல்லாம் நிறுத்திடும். ஒரு 2 நாள் 3 நாள் இதை எடுக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு வித்தியாசம் தெரியும். இது அவ்வப்போது நீங்கள் பயன்படுத்துகிற விதம் என்பது உங்களை சார்ந்தது. நம்ம வந்து இதெல்லாம் இந்த பதிவெல்லாம் போடுறதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம எதனா ஒரு வகையில் நம்ம நோக்கி நம்மை திருப்புவதற்கான வாய்ப்புகளை இந்த மலர்கள் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது, எல்லா மலர்களும். அதனால் அருள் ஆனந்தமாக இருப்போம். அருள் ஆனந்தத்தை உலகம் முழுவதும் பரப்புவோம். மலர்கள் வழியில் அருள் ஆனந்தத்தை நமக்கு அளித்த இந்த இறை கொடைக்கு நன்றிகள்.